அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் தாமஸ் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, ஒரு இஸ்லாம் அல்லாதவர் இஸ்லாத்தை ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது நல்ல ஒரு கேள்வி. இது அதாவது இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு மார்க்கம். இது எந்த ஒரு மனிதர்களாலும் கொண்டு வரப்படாத, மனிதர்களால் இயற்றப்படாத, இறைவனால் கொண்டு வரப்பட்ட ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் விளங்குகிறது. இது முதல் மனிதராக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இறுதியாக அனுப்பப்பட்ட தூதராக, இறுதி தூதராக அனுப்பப்பட்ட முகமது நபி அவர்கள் வரைக்கும் எத்தனையோ இது அதுக்கு இடையில வந்து எத்தனையோ இறை தூதர்கள் வந்திருக்கிறாங்க, தீர்க்கதரிசிகள் வந்திருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் வழங்கப்பட்ட மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான். இது இறைவன் புறத்திலிருந்து தான் என்ன செய்யப்பட்டது, வழங்கப்பட்டது அப்படின்ட்டு முஸ்லீம்களாகிய நாங்கள் நம்புகிறோம். இந்த மார்க்கத்தை தான் இறைவன் அங்கீகரிப்பதாகவும் ஒப்புக்கொள்வதாகவும் தன்னுடைய திருமறை குர்ஆனாக, இறுதி வேதமாக இருக்கக்கூடிய குர்ஆன்ல என்ன செய்யறான், அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மார்க்கத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணத்தினால மனிதர்கள் மனிதர்களாக வாழலாம். மனிதர்கள் எந்த ஒன்றையும் வணங்காத வகையில படைத்தவனை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு கொள்கை இந்த இஸ்லாத்துல தான் இருக்குது. எந்த ஒரு மனிதனையும் வணங்காமல், கல்லை வணங்காமல், சிலையை வணங்காமல், செத்து போனவர்களை வணங்காமல், உயிரோடு இருக்கக்கூடியவர்களை வணங்காமல், மரத்தை வணங்காமல், சூரியனை வணங்காமல், சந்திரனை வணங்காமல், நம்மை படைத்த ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற அடிப்படையான ஒரு கொள்கையின் மீது இந்த மார்க்கம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு மார்க்கமாக, அவன் அல்லாத இவர் யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இது மற்ற மதங்கள்ல அப்படி கிடையாது. இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற எந்த மதங்களை எடுத்துக்கொண்டாலும் மனிதனை கடவுளாக்கக்கூடிய, இறந்தவர்களை கடவுளாக்கக்கூடிய, சூரியனை கடவுளாக்கக்கூடிய, நெருப்பை கடவுளாக்கக்கூடிய, நெருப்பை வணங்கக்கூடிய, இப்படி எத்தனையோ மனிதனை மனிதன் வணங்கக்கூடிய இப்படியான காட்சிகளை நீங்க பாக்குறீங்க. மற்ற மார்க்கங்கள்ல இருந்து, மற்ற கொள்கைகள்ல இருந்து, மதங்கள்ல இருந்து தனித்து விளங்கக்கூடிய படைத்தவனை மட்டும்தான் வணங்கணும், அவர் அல்லாத யாரையும் வணங்கக்கூடாது. இறை தூதராக இருக்கக்கூடிய முகமது நபி அவர்களை கூட வணங்கக்கூடாது, மதிக்கணும், அவருடைய சொல்ல கேட்டு செயல்படணுமே ஒழிய அவர்களை கூட வணங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய உன்னதமான ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. அதுபோக அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய நாங்க இறைவனை அஞ்சி வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம். பெரும் பெரும்பாலான மக்களுடைய செயல்பாடுகள் அது இல்லாட்டாலும் மார்க்கமும் தூதருடைய வழிமுறையும் அதை சொல்கிறது. இறைவனுக்கு மட்டும்தான் அஞ்சி வாழணும், இறைவனை பயந்து வாழணும். இறைவன் வந்து இந்த உலகத்தை வந்து ஒரு சோதனை கூடமாகத்தான் ஆக்கியிருக்கிறான். நீங்கள் நிரந்தரமாக வாழ்வதற்கோ, இதுதான் உங்களுக்கு சதம் என்று வாழ்வதற்காக இல்லை, இது ஒரு சோதனை கூடம். உங்களுக்கு நம்ம வாழ்க்கையையும் மரணத்தையும் தந்திருப்பது உங்களை சோதிப்பதற்காகத்தானே தவிர நீங்க விரும்பியவாறு வாழ்வதற்கு இல்லை. கட்டுப்பட்டு வாழணும். இந்த உலகம் உங்களுக்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு அறிவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் படைத்தவனுடைய அந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். முஸ்லிம்களாகிய நாங்கள் பெரும்பாலும் என்ன செய்கிறோம், அப்படித்தான் வாழ்றோம். இறைவனுக்கு அஞ்சி, இறைவனுக்கு பயந்து, இறைவனுக்கு கட்டுப்பட்டு தூதருடைய வழிமுறையை ஏற்று வாழக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அதுபோக இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நேரத்துல அவன் எங்களுக்கு எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ அதுல இருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம்.
இறைவன் தடுத்ததுலேருந்து நாங்கள் விலகக்கூடிய நேரத்துல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அது நன்மையாக அமைகிறது. இப்ப சாராயம் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா சாராயம் குடிச்சிட்டு நடக்கக்கூடிய அந்த அநியாயங்கள், அட்டூழியங்கள், திருடுகள், கொலைகள், கொள்ளைகள் அது முஸ்லீம்களிடம் பெரும்பாலும் நிகழ்வது கிடையாது. திருடக்கூடாது அப்படிங்கும்போது திருடுனால பாதிக்கப்படக்கூடியவர்கள் முஸ்லீம்களாக இருக்க, முஸ்லீம்கள் திருட மாட்டார்கள். முஸ்லீம்கள் அந்த திருடுவதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து என்ன செய்வாங்க, பிற மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அதுபோக கொலை, கொள்ளை அதுகெல்லாம் செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் விதித்து அதன் அடிப்படையில் வாழக்கூடிய நேரத்துல இது மற்ற மக்களுக்கும் என்ன செய்யுது, ஒரு பயனுள்ளதாக மற்ற மக்களும் சுபிட்சமாக வாழ்வதற்குண்டான ஒரு வழியாக இருக்கிறது. அதுபோக உலகத்துல பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய அந்த தீண்டாமை போன்ற அந்த கொடுமைகள்ல இருந்து இஸ்லாம் முற்றிலும் என்ன செய்யுது, தடுக்கிறது. அது மனிதனுக்கு மனிதனுக்கு இடையில வந்து எந்த விதமான பாகுபாடும் கிடையாது, வேற்றுமையும் கிடையாது. நீங்கள் எல்லாம் ஆதமுடைய மக்கள் தான், ஆதமுடைய பிள்ளைகள் தான், ஒருவரிலிருந்து அனைவரும் வந்திருக்கிறீங்க, அதனால் இங்கே சகோதரர்கள் தான் என்று சொல்லி அனைத்து மக்களையும் சகோதரர்களாக, நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ வந்து தொட தீண்டத்தகாதவன், உன்னை தொடக்கூடாது, உன்னை பார்க்கக்கூடாது, நான் நீ குளிக்கிற குளத்துல நான் குளிக்கக்கூடாது, நான் குளி குளிக்கிற குளத்துல நீ குளிக்கக்கூடாது, என் வீட்டு வாசல்ல நீ செல்லக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, இப்படிங்கிறத தீண்டாமையிலிருந்து இஸ்லாம் முற்றிலுமாக என்ன செஞ்சிருது, மாறுபட்டு இருக்கிறது. ரெண்டாவது, மனிதர்களுக்கு மனிதர்கள் எந்த விதமான வேற்றுமையும் வந்துடக்கூடாது, மனிதர்கள் அனைவரும் சமம்தான் என்பது ஒவ்வொரு நாளும் அஞ்சு வேளை தொழுகையின் மூலமாகவும் நிலைநாட்டப்படுகிறது. எனக்கு பக்கத்துல அவர் நிற்பார், அவருக்கு பக்கத்துல நான் நிற்பேன், அவர் முன்னாடி நிற்கக்கூடிய பின்னாடி நிற்பேன், அவர் சஜிதா செய்யக்கூடிய குனிஞ்சு சிரவண சிரவணக்கம் செய்யக்கூடிய நேரத்துல அவருடைய காலின் மீது என்னுடைய தலைகள் படும். இதெல்லாம் என்னது, சகஜமாக பழகி வந்து சகோதரத்துவம் சமத்துவம் ஏற்படக்கூடிய, மனிதர்களுக்கு இடையில வந்து எந்த விதமான ஒரு பாகுபாடும் கிடையாது. இறையச்சத்தின் அடிப்படையில தான் ஒருத்தர் உயர முடியுமே ஒழிய தாழ முடியுமே ஒழிய மனிதன் என்ற அடிப்படையில, இனத்தின் அடிப்படையில, மொழியின் அடிப்படையில, குலத்தின் அடிப்படையில எந்த விதமான ஒரு உயர்வும் கிடையாது, தாழ்வும் கிடையாது என்ற ஒரு கொள்கையை சொல்வதன் மூலமாக மனிதர்களுக்கு இடையில வந்து சமத்துவம் சகோதரத்துவம் வருவதற்கு மிகச்சிறந்த ஒரு மார்க்கமாக இருக்கிறது. அதுபோக அந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு கோட்பாட்டில் ஒரு கோட்பாடு என்பது மறுமை கோட்பாடு. இந்த மறுமை கோட்பாடு என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, பகுத்தறிவால் சிந்திக்க சிந்தித்து விளங்கக்கூடிய, பகுத்தறிவு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கோட்பாடாகவும் இருக்கிறது. மற்ற மற்ற மதங்கள்ல வந்து சொல்லக்கூடிய கோட்பாடுகள் இங்கே பார்த்தீர்களே, அறிவுக்கும் அதுக்கும் சம்பந்தமில்லாத கோட்பாடுகளாக இருக்கும். ஏழு ஏழு ஜென்மம்பாங்க, மறு ஜென்மம்பாங்க, அதுக்கெல்லாம் வந்து சிந்திக்கக்கூடிய நேரத்துல வந்து அது சரியான ஒரு சிந்தனையாக இல்லை. இப்போ இந்த மறு ஜென்மம் என்று சொல்லக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல நீ நாயா பிறந்திருந்தேன்டா அடுத்த உலகத்துல நாய் மனுஷனா பிறக்கும், ஆஹ் மனுஷன் நாயா பிறந்துருவான், நீ அதுக்கு தீங்கு விளைவிச்சேன்டா அது உனக்கு தீங்கு விளைவிக்கும், இப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்றாங்க. இது வந்து அப்ப வந்து இந்த சிந்திக்கக்கூடிய நேரத்துல முதல் முதலாக என்ன இருந்ததோ அதுதான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கணும். ஏண்டா ஒரு பொருள் ஒரு உயிர் என்பது திரும்ப வேற ஒன்றாக மாறக்கூடிய நேரத்துல இனப்பெருக்கத்தின் மூலமாக அதிகரிக்க கூடாது. அதிகரிக்குமே ஏன்னா அந்த கோட்பாடை என்ன செஞ்சிடும், தவறா போயிடும். இப்போ ஆரம்பத்துல படைக்கப்பட்டது எவ்வளவு இருந்ததோ அதுதான் திரும்ப வரணும். நாயா இருந்தது மனுஷனா மாறலாமே ஒழிய, மனுஷனா இருந்தவன் பன்றியா மாறலாமே ஒழிய, அப்ப வந்து கூடக்கூடாது. அந்த அடிப்படையில பார்த்தாலும் இது சாத்தியமற்ற ஒரு கோட்பாடாக என்ன செய்து இருக்குது. ஆனா இஸ்லாம் சொல்லக்கூடிய மறுமை கோட்பாடு என்பது இது மனிதர்களுக்கு ஏற்ற ஒரு கோட்பாடாகவும் சிந்திக்கக்கூடிய நேரத்தில் இதுதான் சிறந்த ஒரு கோட்பாடாகவும் இருக்கிறது. மறுமை நம்பிக்கை தான் இஸ்லாத்திலிருந்து இரண்டாவது பிரதான நம்பிக்கை. முதல்ல இறைவனை நம்பக்கூடிய நம்பிக்கை, அதுக்கப்புறம் மறுமை நம்பிக்கை.
மறுமை என்று ஒன்று இருக்கிறது, உலகம் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படும். அழிக்கப்படக்கூடிய நேரத்தில் இந்த உலகத்துல வாழ்ந்த மக்கள் அனைவர்களும் ஒன்று திரட்டப்படுவார்கள், இறைவன் முன்னாடி நிப்பாட்டப்படுவார்கள், அனைவரும் விசாரிக்கப்படுவார்கள். விசாரித்து அவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் எப்படி வாழ்ந்தார்கள், எந்த மாதிரியான காரியங்கள் செய்தார்கள், அதற்கு ஏற்ப அவர்களுக்கு கூலி கொடுக்கப்படும். நல்லவர்களாக வாழ்ந்திருப்பார்களே ஆனால், நன்மையான காரியங்களில் ஈடுபட்டிருப்பார்களே ஆனால் அதற்குண்டான வெகுமதியும், கெட்டவர்களாக வாழ்ந்திருப்பார் வாழ்ந்திருப்பார்களே ஆனால், தீமையிலே உழன்றிருப்பார்களே ஆனால் அதற்குண்டான வெகுமதியும் கொடுக்கப்படும், சரியான முறையில கொடுக்கப்படும், அவரவர்கள் செய்ததற்கு ஏற்ப கொடுக்கப்படும் என்று சொல்கிறது. நீங்க இந்த உலகத்தை நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நல்லவர்களாக வாழக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் சிரமப்படக்கூடியவர்களாகவும் கஷ்டப்படக்கூடியவர்களாகவும் வறுமையில உழலக்கூடியவர்களாகவும் அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாதவர்களாகவும் வாழக்கூடிய காட்சியை நீங்க பாக்குறீங்க. ஆனா அதிகமானவர்களை கெட்டவர்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே, விதிவிலக்கா இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா அதிகமான கெட்டவர்கள் இங்கே எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவர்கள் சுகபோகமாக வாழக்கூடியதையும் அநியாயம் அராஜகம் அக்கிரமங்கள் செய்து கொண்டு அரசாங்கத்தினுடைய பிடியிலிருந்து தப்பித்து கொண்டு சுகபோகமாக வாழக்கூடிய காசு படைபலம் பணம் பலம் இதன் மூலமாக என்ன செய்யறாங்க, எவ்வளவு பெரிய குற்றம் செய்து விட்டாலும் நிரபராதியாக வெளியில சுத்தக்கூடிய காட்சிகளையும் ஏமாற்றக்கூடியவர்கள், கொள்ளையடிக்கக்கூடியவர்கள், திருடக்கூடியவர்கள், அதே மாதிரி தவறான வழியில வந்து சம்பாதிக்கக்கூடியவர்கள்லாம் சுகபோகமாக வாழக்கூடிய காட்சிகளை நீங்க பாக்குறீங்க. எத்தனையோ பெரிய பெரிய அநியாயம், கொலைகள், கொள்ளைகள் செய்துவிட்டு தண்டனையிலிருந்து தப்பிச்சிடுறாங்க. ஆனா அவர்களுக்கெல்லாம் நீதி வழங்க முடியல. உலகத்தினுடைய சட்டத்தின் மூலமாக நீதி வழங்க முடியுமா என்றால் வழங்க முடியாது. ஏன் வழங்க முடியாது என்றால் அது நாட்டினுடைய சட்டங்கள் அப்படி இருக்கிறது. ஒருத்தன் நூறு பேரை கொலை செஞ்சுட்டான்டா நூறு நூறு தடவை அவனை ஒருத்தன் கொலை செய்ய முடியுமா? முடியாது. அதிகபட்ச உச்சபட்ச தண்டனையாக கொடுப்பதான ஒரு தடவை கொலை செய்ய முடியும். மிச்சம் தொண்ணூத்தொன்பது பேருக்கு நீதி கிடைக்கலையே. அதே மாதிரி அவன் செய்த அனைத்து தீமைகளுக்கு நீதி கிடைக்கலையே. அவன் சுகபோகமா வாழ்ந்திருக்கிறானே, சந்தோஷமா வாழ்ந்திருக்கான், நிம்மதியா வாழ்ந்திருக்கானே, காசு பணம் படை பலத்தோட ராயலா வாழ்ந்திருக்கிறானே, பந்தாவா வாழ்ந்திருக்கிறானே, அவ்வளவு அநியாயங்கள் அக்கிரமங்கள் செய்து விட்டும் சுகபோகமா வாழ்ந்து மரணிச்சிடறான். அதே மாதிரி நல்லவர்களா இருக்கக்கூடியவர்களை வந்து நேர்மையா வாழணும், நீதியா வாழணும், ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, அடுத்தவனுக்கு தீங்கு விளைவிக்க கூடாது, கேடு விளைவிக்க கூடாது என்று சொல்லி நல்லவர்களாக வாழ்ந்தவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, சிரமப்பட்டே மூத்தா போயிடுறாங்க. அப்ப இவர்கள் இந்த உலகத்துல நல்லவர்களாக வாழ்ந்ததற்கு உண்டான கூலி இந்த உலகத்துல கொடுக்க கொடுக்கப்படுதா? அவர்களுக்கு வெகுமதி கொடுக்கப்படுதான்னா கொடுக்கப்படலை. இது எல்லாம் கொடுக்கப்படக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது. நியாய தீர்ப்பு நாள் என்று ஒரு நாள் இருக்கிறது, கியாமத்து நாள் என்று ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாள்ல வந்து சரியான முறையில வந்து அவர்கள் கணக்கு தீர்க்கப்படும். அவர்கள் செய்ததற்குண்டான ஒவ்வொரு எந்த ஒன்றும் இல்லாத அளவுக்கு, எந்த ஒன்றும் மிச்சம் இல்லாத அளவுக்கு முழுமையாக கொடுக்கப்படும். கடுகளவு நன்மை செய்திருந்தாலும் அங்கே மறுமையிலே கண்டுகொள்வார், கடுகளவு தீமை செய்தாலும் அங்கே மறுமையிலே கண்டுகொள்வார் என்ற ஒரு அந்த போதனையின் அடிப்படையில முஸ்லிம்கள் இறைவனையும் அதே மாதிரி மறுமையையும் பயந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்படி வாழக்கூடிய நேரத்துல வந்து ஏன்னா அந்த உலகம் வந்து அழியக்கூடிய உலகம் என்பது யாருக்கு மாற்றுக்கிறது கிடையாது. நிச்சயமா ஒவ்வொருத்தரா மரணிக்கிறோம். அதே மாதிரி மழை, வெள்ள, புயல், இயற்கை சீற்றங்கள் மூலமா கொத்து கொத்தா மரணிக்கக்கூடியதையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி போர் போன்ற நேரங்கள்ல வந்து கொத்து கொத்தா மரணிக்கக்கூடிய காட்சியும் பார்க்கிறோம். அதுபோக இந்த உலகம் வந்து ஒரு நாள்ல ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படும். அழிக்கப்பட்டு என்ன செய்யப்படும், அனைவர்களும் ஒன்று திரட்டப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள் என்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில, நம்பிக்கையின் அடிப்படையில முஸ்லிம்கள் பெரும்பாலும் என்ன செய்யறாங்க, நல்லவர்களா வாழ்றாங்க. விதிவிலக்காக இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, அது எல்லா மதத்திலும் இருக்கிறாங்க. ஆனா நல்லவர்களா வாழக்கூடியவர்களுக்கு வந்து உண்மையான ஒரு வெகுமதி கூலி கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உள்ளம் சொல்வதின் அடிப்படையில அது நிச்சயமாக மறுமையில என்ன செய்யப்படும், அது கொடுக்கப்படும். அப்ப இந்த நம்பிக்கையை ஏற்று ஒருவர் வாழக்கூடிய நேரத்துல வந்து நாம நல்லவர்களாக வாழக்கூடிய நேரத்துல, நாம நே நேர்மையாக வாழக்கூடிய நேரத்துல, நாம ஒழுக்கமாக வாழக்கூடிய நேரத்துல, நாம வந்து கலப்படம், ஏமாற்றுதல், மோசடி செய்யாமல் வாழக்கூடிய நேரத்துல இது மற்றவர்களுக்கும் ஒரு நன்மையாக அமையுது. இப்ப நமக்கு நாமே நல்லவர்களாக வாழக்கூடிய நேரத்துல மற்றவர்கள் நன்மை தானே. நான் ஏமாற்ற மாட்டேன் என்றால் வாங்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்யும், சரியான முறையில அளவு நிர்வகிகள் கரெக்டா இருக்கும். நான் மோசடி செஞ்சு கொடுத்தேன்டா, ஏமாத்தி கொடுத்தேன்டா என்ன செய்யும், மற்றவர்களுக்கு கேடாக இருக்கும். அதே மாதிரி தீமை செய்யக்கூடிய அந்த மதுபானங்கள் இந்த மாதிரியான போதை அந்த போதை வஸ்துக்களை விற்கக்கூடிய நேரத்துல வந்து நான் சொகுசாக வாழலாமே ஒழிய மற்றவர்கள் கஷ்டப்பட்டு சிரமப்படுவார்கள், அவங்களுடைய குடும்பம் நடுத்தருவுல நிற்கும். அப்ப இதெல்லாம் முஸ்லீம்கள் செய்யக்கூடாது. இஸ்லாம் எதையெல்லாம் தடை செய்திருக்கிறதோ அது அனைத்துமே மனித குலத்திற்கு என்னது, அந்த முஸ்லீம்கள் செய்யாமல் இருப்பார்கள். ஆனால் மனித குலத்திற்கு நல்லது. தடை செய்யப்பட்டது இஸ்லாம் சொல்லக்கூடியதுல எந்த ஒன்றையும் நல்லது இருக்காது. அதே மாதிரி இஸ்லாம் எந்த ஒன்றை நல்லது என்று சொல்கிறதோ அது எந்த ஒன்றிலும் என்ன செய்யாது, கேடு இருக்காதுங்கிற அளவுல என்ன இருக்குது. அதுபோக இந்த குர்ஆனை பொறுத்தளவுக்கு எத்தனையோ வேதங்கள்னு சொல்றாங்க, எத்தனையோ கோட்பாடுகள்னு சொல்றாங்க, அது எல்லாம் விஞ்சி நிற்கக்கூடிய அளவுக்கு இந்த வேதம் இருக்கிறது. திருக்குர்ஆன் என்பது இறைவன் புறத்திலிருந்து முழுக்க முழுக்க இறைவனால் அருளப்பட்டது. இது எந்த விதமான ஒரு மனித கற்பனையோ மனித சொருகளோ இடைச்சொருகளோ மனிதனுடைய வார்த்தையே இல்லை. இது முழுக்க முழுக்க இறைவனால் இறக்கப்பட்டது, அருளப்பட்டது. இதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. இதுல முன்னும் பின்னும் எந்த விதமான முரண்பாடுகளும் கிடையாது, பொய் கிடையாது, புரட்டு கிடையாது, கற்பனை கிடையாது. இப்படியெல்லாம் இந்த வேதம் வந்து அவ்வளவு பாதுகாக்கப்பட்ட ஒரு வேதமாக, தூய்மையான ஒரு வேதமாக, பகுத்தறிவு கொண்டு சிந்திக்கக்கூடிய மக்களும் விளங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு வேதமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வேதம் இருக்கிறது. இந்த வேதத்தை ஒருவர் படித்தாரே ஆனால் இது உண்மையிலே இறைவன் புறத்துல தான் வந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது. இது சம்பந்தமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல வந்து இந்த ரமலான் மாசத்துல சஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் சஹித மின்கும் சஹர. அதாவது இந்த ரமலான் மாசத்துல தான் நம்ம அந்த குர்ஆனை இறக்கி அருளினோம் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு, இது மனித குலத்திற்கு நேர்வழி காட்டும், முஸ்லீமுக்குன்னு நல்லா சொல்லல, இது மனித குலம் முழுமைக்கும் அது நேர்வழி காட்டும், நேர்வழியை தெல்ல தெளிவாக காட்டும் நல்லா சொல்றான். அப்ப சரியான பாதை எது, சத்தியம் எது, தவறு எது என்பதை தெளிவாக பிரித்தறிவிக்கக்கூடியதாக அந்த மார்க்கம் இருக்கிறது, இந்த வேதம் இருக்கிறது அப்படின்னு நல்லா சொல்றான். இந்த வேதத்தை பத்தி சவால் விடக்கூடிய நேரத்துல இந்த வேதம் மாதிரி ஒரு வேதத்தை கொண்டு வர முடியாது, உலகத்துல எத்தனை கோடி மக்கள் சேர்ந்தாலும் கொண்டு வர முடியாது, அல்லாஹ்வை மட்டும் தனியா விட்டு விட்டு நீங்க அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் கொண்டு வர முடியாது, அப்படியாக சவால் விடக்கூடிய வேதமாக இருக்கிறது. அப்ப இந்த வேதத்தை படிக்கக்கூடிய நேரத்திலே இதுதான் சரியான மார்க்கம், இதுல நம்ம இந்த வேதத்தின் அடிப்படையில் நம்ம செயல்பட்டோமையானால் வாழ்ந்தோமையானால் நிச்சயமாக நம்ம வெற்றி பெற முடியும், மறுமை மறுமையில வந்து அந்த பரலோக ராஜ்யத்துல நம்ம மோட்சம் அடைய முடியும் அப்படிங்கிறதான் இதனுடைய பிரதான கான்செப்ட். அது சம்பந்தமா குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல இன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபஹ்து ஃபி சூரத்தி மின் மிஸ்லிஹி வதுவு சுவதாக்கும் இந்தூன் இல்லா, அதாவது இந்த முகம்மதாகி நம்முடைய தூதருக்கு நாம் அருளிய வேதத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமேயானால், அந்த சந்தேகத்தில் நீங்கள் உண்மையுடையவராக இருப்பீர்களே ஆனால் அல்லாவை விட்டுவிட்டு நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொள்ளுங்கள், இது போன்ற ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். நூத்தி பதினாலு அத்தியாயம் குர்ஆன்ல இருக்கிறது, இது போன்ற ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் என்று ஆயிரத்தி நானூத்தி சில்லற வருஷமா சவால் விட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று எத்தனையோ பேர் களம் இறங்கி போராடி இருக்கிறார்கள். இந்த ஒரு இதே மாதிரியான ஒரு அத்தியாயத்தை கொண்டு வர முடியல. அப்ப இப்படியெல்லாம் சவால விட சவால் விடக்கூடிய ஒரு வேதமாக இந்த குர்ஆன் இருக்கிறது. அதுபோக வந்து மற்ற மற்ற வேதங்களாக வந்து சிந்திக்கக்கூடாது, ஆராய்ந்து பார்க்கக்கூடாது, படிக்கக்கூடாது, படிக்கிறதை கேட்கக்கூடாது, அப்படியெல்லாம் சொல்ல சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இந்த குர்ஆன் இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளங்களில் அதற்குண்டான பூட்டுகள் போடப்பட்டிருக்கிறதா? ஏன் சிந்திக்க மாட்டேங்கிற, படிப்பினை பெற மாட்டியா, சிந்திக்க மாட்டியா, விளங்க மாட்டியா என்று கேட்கக்கூடிய ஒரு வேதமாக இருக்கிறது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நபியாக தூதராக நியமிக்கப்பட்டு இருபத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அப்பழுக்கற்ற ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கை, மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் வெற்றி அடைய முடியும் என்பதை தெல்ல தெளிவான தெல்ல தெளிவாக என்ன செஞ்சாங்க, சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவருடைய அந்த வரலாறும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய குர்ஆனும் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை இதுதான் மார்க்கம். இதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தோமையானால் இவ்வுலகிலும் நல்லபடியாக வாழ முடியும், மறுமையிலே நல்லபடியாக வெற்றி அடைய முடியும் என்ற அடிப்படையில தான் முஸ்லீம்களாகிய நாங்கள் இந்த இஸ்லாத்துல இருக்கிறோம். இதை நீங்களும் ஏற்றுக்கொண்டால் தான் வெற்றி அடைய முடியும். படைத்தவன் ஒருவனாக தான் இருக்க முடியும். எவன் படைத்தானோ அவனை தானே வணங்கணும். படைக்கப்பட்டது நாம படைச்சதை நம்ம வணங்க முடியுமா? மனிதர்களை வணங்க முடியுமா? உண்ட உங்குறவர் திங்கிறவர் அந்த மாதிரியான ஆட்களை உண்டவன் பேள வேண்டும். அவர்கள் மனிதர்களாக வண மனிதர்களை வணங்க முடியாது. தாய் தந்தைக்கு பிறந்தார் என்றால் இறைவனாக படை கட கடவுளாக இருக்க முடியாது. இப்படியெல்லாம் என்ன செய்து இஸ்லாம் சொல்கிறது, அனைத்தையும் படைத்த ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டுமே அஞ்ச வேண்டும், அவன் அல்லாத மற்ற எவர்களையும் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது என்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில தான் இஸ்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தால் நாமும் நல்லவர்களாக வாழலாம், மற்றவர்களுக்கும் எந்த விதமான கேடும் இல்லாமல் எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் இருக்கலாம். அதுபோக சமத்துவம், சகோதரத்துவம், சாந்தி, அமைதி, நிம்மதி இதெல்லாம் நமக்கு தன்னால கிடைக்கும் என்ற அடிப்படையில முஸ்லிம்களாகிய நாங்கள் இந்த வேதத்தையும் இந்த மார்க்கத்தையும் ஏற்று நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுல நீங்களும் இணைந்து கொள்வீர்களே ஆனால் அந்த மோட்சத்தை நீங்களும் அடைய முடியும். இப்போ பொதுவா வந்து இறைவன் ஒருவன் என்று சொல்லக்கூடிய நேரத்துல வந்து பலது நம்ம இருக்கு நம்பக்கூடியவர்களுக்கு வந்து அது என்ன செய்யும், அது வந்து அது இறைவனுக்கு கோபத்தை உண்டாகும். ஏன்னா படைத்தவன் நான் ஒருத்தன் இருக்கக்கூடிய நேரத்துல அனைத்தையும் நான் ஒருத்தன் படைத்திருக்கக்கூடிய நேரத்துல நீ போய் அவனை போய் வணங்குறியடா, அவன்கிட்ட போய் இதுங்க அப்படி கேட்பமா இல்லையா? இப்ப கணவன் ஒருத்தன் இருக்கிறாரு இருக்கிறான், அப்ப மனைவி என்ன செய்யறா, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் ஒரு புடவை வாங்கித்தான்னு கேட்டா கோவம் வருமா இல்லையா? ஏன்டி புருஷன் நான் ஒருத்தன் இருக்கும்போது நீ ஏன்டி அவன்கிட்ட போய் கேட்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு கோவம் வருமா இல்லையா? அப்ப பல தெய்வ வணக்கம் என்பது அது இறைவனுக்கு கோபம் ஊட்டக்கூடியதாக, இறைவனுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. அந்த கொள்கையில பல தெய்வ கொள்கையில யாரு வாழ்ந்து மரணிக்கிறார்களோ அவர்கள் நிரந்தரமான ஒரு நரகத்தை அடைவார்கள் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அதுதான் பாவத்திலே பெரிய பாவமாக சொல்லுது. அதனால அந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது அறிவுபூர்வமான ஒரு மார்க்கம், பகுத்தறிவு ரீதியான ஒரு மார்க்கம், எந்த விதமான முரண்பாடுமற்ற ஒரு மார்க்கம், அது சத்தியமான ஒரு மார்க்கம். இது இறைவனுடைய மார்க்கம், எந்த ஒரு மனிதனாலும் உண்டாக்கப்பட்டது கிடையாது.
மனிதருடைய எந்த சொந்த சரக்கும் கிடையாது, கற்பனை கிடையாது, பொய் கிடையாது, ஆபாசம் கிடையாது, அசிங்கம் கிடையாது. இதெல்லாம் நீங்க மற்ற மற்ற வேதங்கள்லாம் படிச்சிருக்கீங்களே, ஆனால் ஒரு என்ன செய்யும், ஒரு காம ரேஞ்சுக்கு இருக்கும். அப்படியான ஒரு வேதமாக இந்த குர்ஆன் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறையில் அப்படியான ஒரு செய்திகள் கிடையாது. அப்ப இதையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல இது சரியான ஒரு மார்க்கம், உண்மையான ஒரு மார்க்கம், நம்ம வந்து சரியான மார்க்கத்தில் இருக்கிறோம், அதுபோல நம்மளுடைய சகோதரர்களும் சரியான மார்க்கத்தில் வர வேண்டும், வந்தாதான் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆசைதானே ஒழிய, விரும்புகிறவர் இது இன்னும் சொல்ல போனா விரும்பியவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், விரும்பியவர் மறுக்கட்டும்னு சொல்லுது. இது நிர்பந்தம் கிடையாது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும், இதுல நீங்க இல்லாட்டா வராட்டா உங்களுக்கு இதுதான் திஞ்சிருவோம் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. லா இக்ரா ஃபித்தீன், மார்க்கத்துல எந்த விதமான ஒரு நிர்பந்தமும் கிடையாது என்று சொல்லி தெல்ல தெளிவாக சொல்லக்கூடிய வேதமே சொல்கிறது. விரும்பியவர் ஏற்றுக்கொள்ளட்டும், விரும்பியவர் மறுத்துக் கொள்ளட்டும், அவர்களுடைய விருப்பம். ஆனா அங்க பிடிக்கப்படும் மறுமை என்ற ஒரு நாள்ல வந்து என்ன செய்யப்படும், உங்களுக்கு சொல்லப்பட்டது, செய்திகள் வந்ததை, தூதருடைய போதனைகள் வந்ததை, வேதம் வந்ததை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற கேள்விகள் இருக்கிறது. அதுல யாரும் தப்ப முடியாது, எந்த மனிதரும் தப்ப முடியாது. அது எந்த கொள்கையில உடையவராக இருந்தாலும் சரி, எந்த மதத்துல உள்ளவராக இருந்தாலும் சரி, நாளைக்கு இறைவன் முன்னாடி இருக்கக்கூடிய நேரத்துல அவர்களுடைய செயல் ஏடுகள் கொண்டு வந்து நிறுத்தப்படும். அவர் இந்த உலகத்துல பிறந்ததிலிருந்து மரணிக்கக்கூடிய நேரம் வரைக்கும் உண்டான அனைத்து செயல்பாடுகளும் துல்லியமாக எழுதப்பட்டு இறைவன் என்னது இறைவன் முன்னாடி நிறுத்தப்படும். அந்த ஏடு அவரவர்களுக்கு வழங்கப்படும். அந்த ஏடை பார்த்த உடனே குற்றவாளிகள் கெட்டவர்கள் ஆச்சரியப்படுவார்கள், அது அதிர்ச்சி அடைவார்கள். என்னது இது, என்னடா இது, என்னடா ஏடு இது, இப்படி ஒரு சிறுசு ஒரு பெருசு எதையும் விடாமல் அப்படி துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே அப்படின்னு. யா வைலத்தனா மாலி ஹாதல் கிதாப் லா யுஹாதிரு சஹீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. இது என்ன ஏடு இது, எங்களுக்கு ஏற்பட்ட நாசமே, இது என்ன ஏடு இது, எந்த ஒரு சிறுசையும் விடலை பெருசையும் விடலை, அத்தனை விஷயமும் அப்படியே பதியப்பட்டிருக்கிறதே. நம்ம வானவர்கள் மூலமாக நாம் கண்காணிக்கப்படுகிறோம், இறைவன் நேரடியாக கண்காணிப்பு இருக்கிறது, நம்மளுடைய செயல்பாடுகள் அனைத்தும் எழுதப்படுகிறது, குறிக்கப்படுகிறது. அத்தனையும் ஒன்று திரட்டப்பட்டு மறுமையில கொண்டு வந்து நிப்பாட்டப்படக்கூடிய நேரத்துல நம் கை சேதம் அடைஞ்சு விடக்கூடாது. இந்த உலகம் வந்து ஒரு சோதனை கூடமாகத்தான் ஆக்கப்பட்டிருக்கிறது. இதில் நல்லவர்கள் யார் கெட்டவர்களை என்று சோதிப்பதற்காகத்தான் அந்த உலகம் திறந்து விடப்பட்டிருக்கிறதே ஒழிய விரும்பியவாறு வாழ்வதற்கு திறந்து விடப்படலை. விரும்பியவாறு வாழ வேண்டிய ஒரு இடம் சொர்க்கம். அதே மாதிரி கெட்டவர்கள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய இடம் அவர்கள் செய்த பாவத்திற்கு ஏற்ப எந்த விதமான குறைவும் இல்லாத வகையில தண்டனை அனுபவிக்கக்கூடிய இடம் நரகம். நரகத்துக்கு போய்விடக்கூடாது, சொர்க்கத்துக்கும் செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆசையில தான் முஸ்லிம்களாகிய நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை நோக்கி நீங்களும் வர வேண்டும் என்று நாங்கள் என்ன செய்கிறோம், ஆசைப்படுகிறோம். இதுதான் உங்களுடைய கேள்விக்குண்டான பதில்.